எல்லாரும் கரங்களை உயர்த்தி என் தேவைய சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்க தான். எல்லாரும் சேர்ந்து என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன், என் இதயமே நீங்க தான். அவர் நம்ம இருதயத்துல வந்துட்டார்னா ஒரு விசை கூட என் தேவைய சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்க தான். என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன், என் இதயமே நீங்கதான். என் தேவனே, என் ஜீவனே, என் நண்பரே, என் சொந்தமே, என் தேவன், என் தேவனே, என் ஜீவனே, என் நண்பரே, என் சொந்தமே, இந்த வானம் பூமி யாவும் ஆளும் தேவன் நீங்கதான். இந்த உயிருடலில் உள்ளவரை பாடல் நீங்கதான். இந்த வானம் பூமி யாவும் ஆளும், ஆமென், இந்த உயிருடலில் உள்ளவரை பாடல் நீங்கதான். என் தேவையை சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்கதான். என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன், என் இதயமே நீங்க தான். ஒரு அர்ப்பணிப்போடு ஒரு விசை கூட என் தேவையை சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்க தான். என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன், என் இதயமே நீங்கதான். ஹல்லேலூயா. அவர் ஒருவரே நம்முடைய தேவை. எத்தனை பேர் சொல்றீங்க, அப்பா நீங்க தான்ப்பா எனக்கு தேவை. ஏன்னா நீங்க சொல்லியிருக்கீங்க, முதலாவது என்ன தேடு, முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதியை தேடுங்க, அப்பொழுது இவைகளெல்லாம் இந்த உலகத்தில் நீங்கள் ஆசைப்படுகிற, ஹல்லேலூயா, தேவனுக்கு விருப்பமானது நீங்க ஆசைப்படுகிற எல்லாவற்றையும் கொடுக்க என் தேவன் போதுமானவர்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரே, நான் உம்மை தேடி வந்திருக்கிறேன், என் தேவைக்காக வரலப்பா, உம்மை தேடி வந்திருக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிறேன், உம்மை ஆராதிக்கும்படியாக வந்திருக்கிறேன், உம்மை புகழும்படியாக வந்திருக்கிறேன், உம்மை பாடும்படியாக வந்திருக்கிறேன். நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அவர் ஒருவரே பரிசுத்தமுள்ள தேவன். ஹல்லேலூயா.